அதே மாதிரி பொது அதிகாரம் அப்படின்றது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல அந்த சொத்து இருக்குதோ அந்த இடத்துல தான் விற்பனை செய்யணும் அப்படின்ற மாதிரி அந்த சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. முன்பெல்லாம் வந்து ஒரு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் விற்பனை செய்வாங்க, இன்னொரு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து பொது அதிகாரம் கொடுப்பாங்க. அப்போ அங்கே என்ன கொடுத்தாங்கன்னு தெரியாது, இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. இதை பேஸ் பண்ணி பல டாக்குமெண்ட்டில் வந்து குழப்பமான டாக்குமெண்ட்டாக வந்துருக்குது. பொதுவாக ஒரு நபர் இன்னொரு நபருக்கு பொது அதிகாரம் கொடுக்கும்போது அந்த பொது அதிகார பத்திரத்தில் வந்து தேவையான விஷயங்கள் வந்து குறிப்பிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த பொது அதிகாரம் எதுக்காக கொடுக்கப்படுறது? அவருடைய சொத்தை வந்து பராமரிக்கிறதுக்காகவா, அல்லது அவருடைய சொத்தை அடமானம் வைப்பதற்காகவா, அல்லது அந்த சொத்தை வந்து இவர் சார்பாக, அதாவது இந்த சொத்துடைய உரிமையாளர் வந்து தன் சார்பாக வந்து அவர் பாகப்பிரிவினையோ அல்லது வேறு ஏதும் ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் செயல்படுத்துவதற்கோ வந்து அதிகாரம் கொடுத்துருக்காரு அப்படின்றத அதில் முறையாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும், அதில் குறிப்பிட்டிருக்கணும். அப்படி குறிப்பிடப்படாமல் மேலே வந்து முன்னாடி டைட்டில் பார்ப்பாங்க. இந்த பொதுவாக வந்து சிலர்லாம் வந்து நிலம் வாங்க வைக்கிறவங்க நிலத்தரகர்கள் வந்து பார்க்கும்போது முன்னாடி பார்ப்பாங்க, யார் யாருக்கு பொது அதிகாரம் கொடுத்துருக்குது அப்படின்னா இன்னார் இன்னாருக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அடுத்த பத்திரத்தில் பாருங்கள், அடுத்த பத்திரம் வந்து யார் வாங்கியிருக்காரோ அவர் வந்து விற்றுருக்காரு பொது அதிகாரத்தை, பொது அதிகாரம் வாங்கினவர் அதை விற்றுருக்காரு, அப்போ சரியாக இருக்குன்ற மாதிரி வந்துருவாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. அந்த மாதிரி பார்க்குறதுனால நிறைய விஷயம் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்திருக்குது சொத்து சம்பந்தமான விஷயங்கள்லாம்.